தமிழ்நாட்டில் சமுதாய ரீதியான அதிகமான வெற்றியை பெற்றிருக்கக்கூடிய கட்சி புதிய தமிழகம் கட்சி. கண்கூட வந்து ஒரு மிகப்பெரிய சமுதாயத்தை வந்து விழிப்புணர்வாக்குறது, அடிமையாக இருந்தவர்களை விடுதலை பண்றது, சாதி கொடுமைகளை வந்து தடுக்கிறது, இதுல வந்து புதிய தமிழகம் கட்சி மிகப்பெரிய வெற்றி பெற்றது. மற்ற எந்த கட்சியை விட இன்னைக்கு வந்து ஆணித்தரமா போனா இன்னைக்கு ஆயிரக்கணக்கான கிராமங்களை வந்து விடுதலை பண்ண கட்சி புதிய தமிழகம். அதே வந்து தேர்தலில் வெற்றி பெற்ற வந்து நாடாளுமன்றத்துக்கோ சட்டமன்றம் போன எல்லா கட்சியாலும் வந்து அதெல்லாம் கிளைம் பண்ண முடியாது. சாதனை என்று சொன்னால் அது புதிய தமிழகம் தான் சொல்லணும். 22,000 கிராமங்களில் ரெட்டை டம்ளர் ஒழிச்சது வந்து புதிய தமிழக கட்சி. கண்டதேவியில் தேர்வு படித்து இருப்பதற்கு உரிமை பெற்ற கட்சி புதிய தமிழக கட்சி. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 18 லட்சம் அரசு ஊழியர்கள்ல 18% பட்டியலின மக்களுக்கான இடஒதுக்கீடுகள் முறையாக வந்து வழங்கப்படவில்லை என சட்டமன்றத்தில் போராடி வெள்ளை அறிக்கை பெற்றுக் கொடுத்த கட்சி நாங்க. 53 ரூபாய் சம்பளம் பெற்றுக் கொண்டிருந்த 10 லட்சத்துக்கு மேற்பட்ட தேயிலை தோட்டம், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு 454 ரூபாய் பெற்றுக் கொடுத்திருக்கிற கட்சி புதிய தமிழக கட்சி. ஸோ இது மாதிரி அடுக்கடுக்க ஒண்ணு ஒன்னா பாத்தீங்க அப்படின்னா புதிய தமிழகத்துக்கு மட்டும்தான் வரலாறு உண்டு, புதிய தமிழகம் தான் சாதனைகள் உண்டு. சட்டமன்றத்துல வந்துட்டாலே எல்லாமே நடந்ததாக, பாராளுமன்றத்துக்கு போனதாக இல்லைங்க. அதாவது என்னன்னா உங்களுக்கு வந்து வேட்டியா துண்டா அப்படின்னு ஒரு கேள்வி உண்டு. ஆச்சா, துண்டை இழக்கலாம், வேட்டி இழக்க முடியாது. அது மாதிரி வந்து துண்டு வேணா எங்கிட்ட இருந்து போயிருக்கலாம், ஆனால் நாம் வேட்டி எடுக்கிறோம். நாங்கள் மட்டுமல்ல, லட்சக்கணக்கான தென் தமிழகத்தில் இருக்கக்கூடிய தேவேந்திர வேளாளர்களுக்கும் வடக்கக்கூடியவர்களுக்கும் ஒரு மரியாதை, மதிப்பு, அவருடைய அந்தஸ்து, அவர்களுக்கு பாதுகாப்பு அப்படின்னு உருவாக்கிறதுனா அது புதிய தமிழக கட்சியினுடைய போராட்டத்தாலும் அர்ப்பணிப்பார்கள்.